அம்மா, உங்கள் பேருங்கம்மா?
மணிங்க.
அம்மா, நீங்கள் இது கோபி பக்கத்தில் எந்த ஊர் இது?
ஆ, வெள்ளாள ம்,
வல்லாளப்பாளையம். இப்போ இந்த வாழைக்கு வந்து சார் மருந்து கொடுத்துருக்காரு இல்லையா?
ஆமாங்க.
இப்போ இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு? ஏதாச்சும் நோய்க்கு ஏதாவது இருந்ததா இதுக்கு ரொம்ப மோசமாக?
என்னமோ து சுருண்டாப்புல இருந்துச்சுங்க.
ஓகே, பரவாயில்லைங்களா?
அப்புறம் நோவு கொடுத்து ஆ, பரவாயில்லைங்க.
இப்போ ரெக்கவர் ஆகிருக்கு உங்களுக்கு.
ஆ, பரவ ஆ, பரவாயில்லைங்க.
திருப்தி தானே உங்களுக்கு?
ஆ, பரவாயில்லைங்க.
ரைட்டுங்கம்மா, நல்லது. விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இங்கே லாஸ்ட் டைம் நம்ம மீட்டிங்கில் அட்டன் பண்ணவங்க வந்து இது வாழைக்கு ப்ராப்ளத்துக்காக அப்ரோச் பண்ணியிருந்தாங்க. ஸோ சார் வந்து என்ஆர்டி இல்லையா?
என்ஆர் பழனிசாமி,
என்ன? ஆமாம், இது வந்து கோபி பக்கத்தில் இருக்கக்கூடிய என்ன ஊர் சார் இது?
வெள்ளாளபாளையம்.
வெள்ளாளப்பாளையம் இடத்துல இந்த வாழைக்கு நீங்கள் பின்னாடி பார்க்குறீங்களே, இதில் வந்து சருகல் நோய் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிருந்துச்சு. ஸோ ரெட்டிஃபை பண்ணுறதுக்காக சார் வந்து இந்த மெடிசன் கொடுத்துருக்காங்க. அதான் சார் சருகல் நோய் இது?
ஆ, இது சருகல் நோய். இதை வந்து ஆரம்பத்தில் இருந்ததுங்க. இது இருபத்தஞ்சி நாளைக்கு முன்னால் வந்து இந்த சருகு ஆனது அது அப்படியே ஸ்டாப் ஆகிருக்குது.
சரிங்க. ம், சரிங்க
அதுக்கடுத்து வந்து அப்போ இருந்த இலை வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த நாலு இலை அஞ்சு இலை தான் இருந்தது. இப்போ அதுக்கடுத்து மருந்து கொடுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து இந்த வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு இலை வந்துருக்குதுங்க.
சரிங்க. ஓகே
இந்த நாலு குருத்து வந்துருக்குது. இந்த நாலு குருத்து வந்து பார்த்தீங்கன்னா கேப் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேப் வந்து உங்களுக்கு வந்து நல்லா மெயின்டைன் ஆகிருக்குது.
ஓகே
இப்படி கேப் வரும்போது தான் உங்களுக்கு வளர்ச்சி அதிகமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே ஓகே.
ஆமாம்,
இது இந்த மருந்து தான் கொடுத்துருக்கோம் இல்லையா சார் இங்கே வாழைக்கு இந்த இடத்துல
ஆமாங்க. இந்த இந்த வாழைக்கு இது
மேலே ஸ்ப்ரே கொடுத்துருக்குங்க சார்.
செல்லு ஃபைட்டருக்காக கொடுத்துருக்கு.
ஆ, ஃபைட்டர் செல்லு ஸ்ப்ரே கொடுத்துருக்குங்க.
ஃபைட்டர் செல் வந்து இந்த செவ்வாழைக்கு வந்து.
Okay
வேருக்கு ஊற்றுறதுக்காக start, fighter, shield இந்த மூணு வந்து வேருக்கு கொடுத்துருக்குறோம்.
okay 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 ஓகே. இப்போ கொடுத்து எவ்வளோ நாள் ஆகுது சார் இது?
கொடுத்து வந்து சார் ஒரு இருபத்தஞ்சி நாள் ஆச்சுங்க சார். கொடுக்கும்போது ஒரு எழுபது நாள் அதை கொடுத்தோம்.
ஓகே.
அப்போ அந்த எழுபது நாளாக எழுபது நாளுக்கு உண்டான வளர்ச்சி அதில் இல்லை.
இல்லை. ஓகே
அப்போ அந்த மாதிரி இருந்த சமயத்தில் இலைச்சருகு வந்துருந்துச்சு.
ஓகே
அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக தான் நம்ம வந்து ஜிபி ப்ராடக்ட்டில்
ஓகே. இப்போ கஸ்டமர் நல்லா சாட்டிஸ்ஃபை இல்லைங்களா?
கஸ்டமரு ஃபுல்லி சாட்டிஸ்ஃபைங்க சார்.
ரைட்டுங்க.